Hi friends, welcome to my channel. நான் லக்ஷனா. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பாசிப்பயிறு குழம்பை வந்து எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். நான் ரெசிபி வீடியோ வந்து போஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ நான் வந்து ஒரு ரெசிபி வந்து ஷேர் பண்ணலான்னு ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம பாசிப்பயிறு வந்து ஒரு 1 hour கிட்ட வந்து நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். அப்புறம் வந்து இதுக்கு தேவையான காய்கறிகள் என்ன, தக்காளி, சின்ன வெங்காயம், மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, அப்புறம் உருளைக்கிழங்கு. நீங்கள் வந்து ஆப்ஷனலாக கத்திரிக்காய், உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம குக்கரில் ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு நம்ம வந்து விசில் விட்டுக்கணும். அப்புறமா இந்த மாதிரி விசில் விட்டு எடுத்துக்கணும். நல்லா வந்து குழையிற அளவுக்கு வெந்திருக்கணும் பாசிப்பயிறு. இப்போ வந்து இதுக்கு தேவையான தாளிசம் வந்து நம்ம பண்ணலாம். இப்போ இதில் கடுகு ஆட் பண்ணி பொரிஞ்சதும் அதுக்கடுத்தால வந்து நம்ம வேக வச்ச பாசிப்பயிறு காய்கறிகள்லாம் இதில் வந்து அந்த வேக வச்ச தண்ணியோடு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா மசிச்சு விட்டுட்டு அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து காரப்பொடி. காரம் வந்து தேவையான அளவு, ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து மிளகா ஆட் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து மல்லித்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு வாட்டர் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. ஸோ இது வந்து நல்லா கொதிச்சு வரணும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா கொதித்ததும் நம்ம வந்து சால்ட் வந்து தேவையான அளவு வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம தேவையான அளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணி கொதிக்க விட்டோம்னா பாசிப்பயிறு குழம்பு வந்து ரெடி. இது வந்து நீங்கள் வந்து சப்பாத்தி சாதத்துக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.